This video sponsored by Buymote e-commerce private limited. இந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அதர் ஆப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
உங்கள் கனவுகள் உங்கள் முயற்சியில் மட்டுமே வாழும். தோல்விகள் இடைவெளிகள் மட்டுமே, வெற்றிக்கான தடைகள் அல்ல. உழைத்தால் கிடைக்கும், முயன்றால் முடியும். தன்னம்பிக்கையே வெற்றியின் முதல் படி. நம்பிக்கை இருப்பவர்களுக்கு முடியாதது எதுவும் இல்லை. வெற்றி என்பது நினைவுகளால் பெறப்படுவது இல்லை, முயற்சியால் மட்டுமே கிடைக்கும். வாழ்க்கை ஒரு கற்றல் பயணம். தோல்வி என்பதும் அதில் ஒரு பாடமே. நீ முடியும் என்று நினைத்தால் முடியாமல் செய்வது எதுவும் இல்லை. இன்று செய்யும் சிறு முயற்சிகள் நாளைய வெற்றிக்கான அடிப்படை. உன் கனவுகளை நீ துரத்தினால் அது நிச்சயம் உன்னை தேடி வரும். அடங்காத ஆற்றலும் தளராத முயற்சியும் வெற்றிக்கு மூல காரணங்கள். வெற்றி என்பது ஒரு பயணம். ஒவ்வொரு நாள் செய்த சிறு முன்னேற்றமும் அதற்கான அடிக்கல். இன்றைய உன் சங்கடம் நாளைய உன் சக்தியாக மாறும். முடியாது என்று யாரும் சொன்னாலும் முயற்சி செய். வெற்றி உன் சொந்தமாகும். வீழ்வது தவறு அல்ல, ஆனால் ஏழாமல் இருப்பதுதான் தவறு. தன்னம்பிக்கை இல்லாமல் யாரும் வெற்றி பெற முடியாது. வாழ்க்கையில் சாதிக்க விழைவதற்கும் அதற்காக உழைப்பதற்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. தோல்வியை பயமாக அல்ல, ஒரு பாடமாக பார்க்கவும். நீ உன் நம்பிக்கையுடன் முன்னேறினால் உலகம் உன் பின்னே வரும். மாற்றம் ஒன்றே மாறாதது.